ஆண்டவர் நம்மை கிருபையாய் கர்த்தர் நம்மை நடத்தி இத்தனை நாட்களும் நமக்கு தேவையான நிறைய வார்த்தைகளை ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருந்தார். நம்முடைய தியாகங்களை எல்லாம் ஆண்டவர் பார்க்கிறார். அவருக்காக எது செய்தாலும் அதற்கு ஒரு பெரிய நன்மை இல்லாமல் போகவே போகாது. அவருடைய பாதத்திலே செலவிடுகிற நேரங்கள், இந்த மாதிரி நம்முடைய சரீரங்களை ஒடுக்கி நம்ம செய்கிற இந்த ஜெபங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன பண்றாருன்னா அதை விசேஷமாய் கர்த்தர் கவனிக்கிறார். ஆண்டவருக்கு ஆண்டவருக்கு அது ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிரியம். ஆனா அதை நம்முடைய துக்கத்தோட அல்ல, நம்ம எப்படி செய்கிறோம் அப்படின்னா சந்தோஷத்தோடயே செய்கிறோம். ஆண்டவருடைய சமூகத்திலே முழங்கால் படியிடுகிறோம் என்றால் அது சந்தோஷமா. அப்போ கர்த்தருக்காக ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம அதை சந்தோஷமா செய்யும் போது ஆண்டவர் அதற்கு பெரிய பலனை நமக்கு வைத்திருக்கிறார். இத்தனை நாட்களும் நம்ம முழங்கால நின்னதுக்கு ஒரு பெரிய வல்லமை இருக்குது. எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறார்கள். ஆனா ஆண்டவர் சமூகத்துல நிக்கிறவங்களுக்கு ஒரு தனி ஒரு கவனத்தை கர்த்தர் செய்வார் என்று நான் நம்புகிறேன். நிறைய அற்புதங்கள் நடக்கும். இந்த இருபத்தி ஓரு நாட்கள் முடியும் போது ஆண்டவர் பெரிய பெரிய அற்புதங்களை கர்த்தர் நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்ய போறாரு. அதுல எந்த விதமான மாற்றமுமே இல்லை. அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்க போகிறது. இன்றைக்கு ஜெபிக்கிற ஜெபம் எப்ப வேண்டுமென்றாலும் நமக்கு ஒரு பெரிய மரமாய் நம்முடைய வாழ்க்கையில மாறி நிற்கும். ஆமென். ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறவர், ஜெபத்தை கேட்கிறவர் நம்முடைய ஆண்டவர். ஆமென். ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு காரியத்தை குறித்து நம்ம வந்து தியானித்து ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். இந்த இருபத்தி ஒரு நாட்கள் நியமித்தது எதற்காக என்றால் நமக்காக, நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு நாம் ஜெபிக்கக்கூடிய சில ஜெப குறிப்புகளை தான் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் தியானித்து கொண்டிருக்கிறோம். அப்போ நிறைய பேரோட ஆண்டவர் பேசி கொண்டு தான் இருக்கிறார். இப்போ இன்னியும் வந்து இருக்கிற இனி இருக்கிற நாட்கள்ல இந்த ஒரு வாரம் நமக்கு இருக்கிறது. இந்த ஒரு வாரமும் தீவிரமாய் நம்ம ஆண்டவரை நம்ம தேடுவோம். நிறைய காரியங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். இது கர்த்தர் என் என் மூலமாய் சொல்லி தருகிற ஜெப குறிப்புகள் இருக்குது. இன்னும் பர்சனலா உங்களுக்குன்னு ஆண்டவர் சில ஜெபங்களுக்காக ஜெபிப்பதற்காக உங்களை ஆண்டவர் உந்தி தள்ளுவார். அந்த ஜெப விண்ணப்பத்திற்காக ஜெபிக்கணும்னு உங்க மனசுல வரும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, உங்க மனதுல ஒரு ஜெபிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்துருச்சு, ஒரு காரியத்தை குறித்து நம்ம ஜெபிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அதை நீங்க எந்த காரணம் கொண்டும் தள்ளி போட்டுறவே கூடாது.
ஆண்டவர் வந்து காரணம் இல்லாமல் அப்படி ஆண்டவர் செய்ய மாட்டார். நான் ஒரு ஊழியக்காரர், கன்வென்ஷன் கூட்டம் பிரசங்கியார், கன்வென்ஷன் கூட்டம் பிரசங்கத்தை முடித்து கொண்டு இன்றைக்கு இரவுல வந்து நான் பிரயாணப்பட்டு இன்னொரு ஊருக்கு பிரசங்கத்துக்காக போறேன் அப்படின்னு அவர் பிரசங்கத்தை முடிக்கிறாரு. இரவு பன்னெண்டு மணிக்கு அந்த சர்ச்சில் இருக்கிற ஒரு தாயாருக்கு வந்து அந்த ஊழியக்காரனுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு மனசுல தோணுது. கரெக்டா நைட்டு டுவெல் ஓ கிளாக் இவங்க எந்திரிச்சு உட்கார்ந்து அந்த ஊழியக்காரருடைய பாதுகாப்புக்காக ஜெபம் பண்ணிட்டே இருக்காங்க. நல்லா ஜெபம் பண்ணி ரெண்டு மணி வரைக்கும் ஆச்சு ஜெபம் பண்ணி. அப்புறம் ரெண்டு மணிக்கு ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு அவங்க படுத்துட்டாங்க. அந்த சர்ச்சிலேயே இருக்கிற ஒரு ஊழியக்கார அம்மா அடுத்த நாள் ஒரு ஒரு பயங்கரமான ஷாக்கிங் நியூஸ். கரெக்டாக அந்த பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் நடு ஒரு காட்டுக்குள்ள அவங்களுடைய கார் மாட்டி ஒரு பெரிய ஆபத்தான இடத்துல இருந்து கர்த்தர் வந்து அவங்கள கிருபையா காப்பாத்தி இருக்கிறார். அப்போ அவர் சொல்லும்போது சொன்னார், அவன் யாரோ ஒருவர் வந்து எனக்காக ஜெபித்த ஜெபந்தான் என்னை காப்பாத்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த இந்த அம்மா சாட்சியை கரெக்டா பாஸ்டர்கிட்ட சொன்னாங்களாம்மா, நான் ஜெபம் பண்ணேன். அப்ப நான் நம்புறேன், சில ஜெப குறிப்புகளை ஆண்டவர் நமக்கு காண்பித்து கொடுப்பார், ஜெபிக்க சொல்லுவார். அப்போ உடனே வாலிப தம்பிகளா இருந்தாலும் தங்கச்சிகளா இருந்தாலும் உங்களுக்கும் கர்த்தர் சில காரியத்தை ஜெபிக்க சொல்லுவார். உடனே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதற்காக நல்ல டைம் எடுத்து ஜெபிக்கணும். அதுக்காக தான் ஆண்டவர் காண்பிக்கிறார். சில சொப்பனங்களை ஆண்டவர் காமிப்பார். உடனே ஆண்டவருடைய பிள்ளைங்க ஜெபிக்கணும். நம்முடைய கண்ணுக்கு முன்னாடி சில காரியங்கள் வந்து நடக்கும் பாருங்களேன். சிலர் அப்படி சொல்லுவாங்க, எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சு. உடனே நம்முடைய மனசு சொல்லும், ஐயோ இந்த மாதிரி இவங்களுக்கு ஆயிடுச்சுன்னா நமக்கு இந்த மாதிரி ஆயிருமோ அப்படின்ற ஒரு பய உணர்வு உங்களுக்குள்ள வந்துச்சுன்னா உடனே அந்த காரியத்திற்காக நீங்க ஜெபிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நீங்க அதை தள்ளி போட்டுறக்கூடாது, அதை ரிஜெக்ட் பண்ணிடக்கூடாது. அவங்களுக்கெல்லாம் நடந்தா நமக்கு நடந்துருமா அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. சில நேரங்களிலே நம்மளை எச்சரிக்கிறதற்காகத்தான் அந்த மாதிரி ஆட்கள் வந்து நம்மளோட பேசுறாங்க. ஆண்டவரோட நடக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளையினிடத்துல பேசுறவங்க கூட சும்மா பேச மாட்டாங்க. அந்த சம்பவம் நம்முடைய காதுகளிலே வருது அப்படின்னு சொன்னா அந்த காரியத்திற்காக ஜெபிக்கணும்னு ஆண்டவர் சொல்றாரு. சில ஊழியர்களை குறித்து தவறான செய்திகள் வந்து காதுகளிலே கேள்விப்படும் போது நம்ம அப்படி இல்லையே, நமக்கு அப்படிப்பட்ட கேரக்டரும் இல்லை, அப்படிப்பட்ட குணமும் இல்லை, உண்மைதான், எதுவுமே இல்லைதான். ஆனா என்ன அப்படின்னா, ஆண்டவரே இப்படி விழுந்து போற இந்த காலகட்டத்துல எங்களை காப்பாற்றும் ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு போகவே கூடாது, அந்த தள்ளப்படக்கூடாது, அந்த பரீட்சை கூட எனக்கு வேண்டாம் ஆண்டவரே அப்படின்னு அதை குறித்து காதுல கேள்விப்படும் போது உடனே ஜெபம் பண்ணியிருக்கிறேன் அந்த நிமிஷம். அப்போ சிலருடைய பிரச்சனைகளை நம்முடைய கண்களுக்கு முன்பாக ஆண்டவர் ஏன் கொண்டு வந்து நிறுத்த வைக்கிறார், நம்முடைய காதுகள் ஏன் கேட்கும்படியாக ஆண்டவர் செய்கிறார் அப்படின்னா நீங்க ஜெபிக்கிறதற்காக தான் ஆண்டவர் சொல்றாரு. அதான் சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அப்போ நம்ம வந்து கர்த்தர் முன்கூட்டியே நமக்கு அறிவிக்கிறதற்காக நம்ம என்ன பண்ணிட்டோம்னா ஜெபம் பண்ண வேண்டிய அவசியம் கண்டிப்பா இருக்குது.
அதனால ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாருமே வந்து ஒரு செய்திகள் கேட்கும் போது நீங்க வந்து விட்டுறக்கூடாது. பிள்ளைகளை குறித்து இப்போ ஒரு செய்தி உங்களுடைய காதுல கேட்குது அப்படின்னா உடனே உங்க பிள்ளைகளை மறைச்சு நீங்க ஜெபிக்க வேண்டிய அவசியம் உண்டு. ஆண்டவரே, என் பிள்ளை இப்படி இருந்துடக்கூடாது, என் பையன் இப்படி இருந்துடக்கூடாது, என் வாழ்க்கை இப்படி அமைஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஜெபம் பண்ணும்போது அந்த காரியங்களுக்கு ஜெபம் என்கிறது நம்ம ஆண்டவருக்கு வைக்கிற ஒரு கோரிக்கை. நம்ம சொல்றோம், அதை நிறைவேற்றுகிறவர் கர்த்தர். ஆமென். நம்ம அதை சொல்லும் போது ஆண்டவர் நமக்காக செய்து முடிப்பார். அது திரும்பி வராது, உங்களுக்கு ரிட்டர்ன் வந்து ஒன்றும் இல்லாம வராது. அதை கண்டிப்பா கர்த்தரே செய்து முடிப்பார். அதனால சொல்றதுக்கு என்ன, ஆண்டவரை நம்ம நம்புறதுனால தானே கர்த்தரிடத்துல சொல்றோம். இதெல்லாம் உங்களுக்கு எதை பெருக பண்ணும்னா ஆண்டவரோடு உள்ள ஐக்கியத்தை அது பெருக பண்ணும், தொடர்பை பெருக பண்ணும். அப்போ அதான் நம்ம வந்து அடிக்கடி ஜெபிக்கிறவர்களா இருக்க வேண்டும், நிமிஷா நிமிஷம் ஜெபிக்கிறவர்களா இருக்க வேண்டும். நான் வந்து நெகேமியாவினுடைய சப்ஜெக்டை எடுக்கும்போது உங்களுக்கு சொன்னேன், நெகேமியாவினிடத்துல இருந்த அபிஷேகம் என்ன அப்படின்னு சொன்னா அவன் ஒவ்வொன்றுக்கும் ஜெபித்தான். ஓ அப்படி அந்த இப்போ ஒரு ஒன்று நடக்கணும்னா உடனே ரெண்டு நிமிஷம் கண்ண மூடி ஆண்டவரே, அடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம். அப்போ எப்பவும் ஜெபத்திலேயே இருக்கிற ஒரு வாழ்க்கை. அப்ப அந்த உங்களுடைய காரியங்களை எல்லாம் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்போ அவருக்கு தெரியாதது எதுவும் இல்லை. ஆனா ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காருன்னா எனக்கு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப நம்ம அவருக்கு சொன்ன வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அவர்கிட்ட சொன்னோம் அப்படின்னா ஏற்ற நேரங்களிலே அவர் நமக்காக செய்கிறதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்கள். அப்போ ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், எல்லாரும் ஒரு தீர்மானம் எடுக்கணும். உங்கள்கிட்ட எந்த விஷயம் உங்களுடைய காதுகளில் கேள்விப்பட்டாலும் அது இன்னொருத்தருடையா இருந்தா கூட நீங்க அதற்காக நீங்க ஜெபம் பண்ணணும். அப்போ உங்க வாழ்க்கையில வெறும் இருபத்தி ஒரு ஜெபக்குறிப்பு அல்ல, ரெண்டாயிரம் ஜெபக்குறிப்பாவது உங்களுக்கு இருக்கணும். அது பத்தாது. இந்த உலகத்துல வாழ்றதற்கு பல கோடிக்கணக்கான ஜெபக்குறிப்புகளை ஜெபம் பண்ணி தான் வாழ வேண்டியதா இருக்குது. ஏன்னா அவ்வளவு ஆபத்து நிறைந்த உலகம், அவ்வளவு கெட்ட உலகம். நீங்க எவ்வளவு தூரம் ஜெப குறிப்புகள் உங்களுக்கு அதிகமாகுதோ அவ்வளவு தூரம் நீங்க ஆண்டவரிடத்துல சொல்றீங்க, உங்களுக்கு பாதுகாப்பும் அதிகமாகும் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? புரியுதா? உங்களுக்கு எத்தனை ஜெப குறிப்பு இருக்குது? சிலருக்கு கூடி போனா ஒரு நாலு ஜெப குறிப்பு, அஞ்சு ஜெப குறிப்பு, இதை வச்சே தான் நம்ம ஓடுறோம். ஆண்டவரே எனக்காக, என் பிள்ளைகளுக்காக, என் வேலைக்காக, அந்த மாதிரி ஒரு எனக்கு கடனுக்காக, இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஆறு இல்லைன்னா ஒரு பத்து ஜெப குறிப்பு, இதெல்லாம் டெய்லி ஜெபிக்கிற. இதல்ல இதல்ல ஆயிரக்கணக்கான ஜெப குறிப்புகள் வந்து மறைஞ்சிருக்குது. அது எல்லாத்தையுமே நீங்க ஆண்டவரிடத்துல சொல்லும் போதுதான் அது எல்லாத்துலயுமே பர்ஃபெக்டா வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் நமக்கு தருவார். ஆமேன்னு சொல்லுங்கள். நீங்க ஜெபிச்சா போதும், செய்ய வேண்டியது யார் அப்படின்னா அவர். ஏன்னா நம்ம வேதம் சொல்லுகிறது, அவர் ஜெபத்தை கேட்கிறவர், அவர் ஜெபத்தை கேட்கிறவர். சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, ஜெபிக்க வேண்டியது என்னுடைய கடமை. ஏன் அவர்கிட்ட சொல்றோம் அப்படின்னா அவர் மேல வச்ச நம்பிக்கையினால் தான் நம்ம சொல்றோம். அதனால உங்களுடைய ஜெப குறிப்புகள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய ஜெப குறிப்புகள் பெருகணும்.
உங்க அதுக்காக நான் வந்து உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் பல ஆயிரம் ஜெப குறிப்புகள் இருக்க வேண்டும். ஆமென். ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? எத்தனை பேர் அப்படி எனக்கு நிறைய ஜெப குறிப்பு இருக்குன்னு அந்த மாதிரி ஜெபம் பண்ணியிருக்கிறீங்களா? நீங்க நிறைய ஜெப குறிப்புகள் உங்களுக்காக பர்சனலா இருக்குமா? இருக்கா உங்களுக்கு? அப்படி ஜெபம் பண்ணியிருக்கா? நம்ம எங்க தனியா போய் உட்கார்ந்தா ஒரு ரெண்டு நிமிஷம் உட்கார்ந்து ஆண்டவரே என்ன ரட்சிங்க ஆண்டவரே அப்படின்னு. அதை நைட்டு நம்ம நிறைய பேர் ஜெபம் பண்றது ரெண்டு நிமிஷம் தான், காலையில ஜெபம் பண்றதும் ரெண்டு நிமிஷம் தான். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஜெப குறிப்புகள் நம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டு கொண்டே இருக்கணும். புறப்பட்டு தேசத்துல நடக்கிற எந்த காரியம் நம்முடைய காதுகளுக்கு கே கேட்க வந்தாலும் நம்முடைய கண்ணு பார்த்தாலும் அது அத்தனையுமே நமக்கு ஜெப குறிப்பு தான். ஆமா, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? உலகத்திலே நம்முடைய கண்கள் காண்கிற, காதுகள் கேட்கிற எல்லாமே நமக்கு ஜெப குறிப்பு. எது எப்போ யாருக்கு எங்க நடக்குதுன்னு நம்மளால கெஸ் பண்ணவே முடியாது. நம்ம ஜெபம் பண்ணி நம்முடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியது, நம்முடைய வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. அப்படி ஜெபிக்கும் போது ஆண்டவர் நமக்காக செய்து முடிக்கிறதற்கு வல்லவராக இருக்கிறார். அதனால என்னுடைய சிந்தை, என்னுடைய இருதயம் எல்லாம் ஜெப விண்ணப்பங்களால நிரம்பி இருக்கட்டும் ஆண்டவரே. ஆமேன்னு சொல்லுங்க. அப்படியே கைகளை மேல உயர்த்தி ஒரே ஒரு வார்த்தையை, ஆண்டவரே நீர் ஜெபத்தை கேட்கிறவர். இந்த பதினான்காவது நாள் கர்த்தருடைய மகிமை என் மேல ஊற்றப்படணும். எல்லாவற்றுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். இது கர்த்தர் சொல்லி இருக்கிற வார்த்தை. ஆண்டவரே என்னுடைய சிந்தை, என்னுடைய இருதயம் ஜெப ஜெபங்களினால், ஜெப வார்த்தைகளால், ஆண்டவரே ஜெப குறிப்புகளால் நிரம்பி இருக்கட்டும். சொல்லுங்கள், ஆண்டவரே நிரம்பி இருக்கட்டும், ஜெப குறிப்புகளால் நிரம்பி இருக்கட்டும். ஸ்தோத்திரம். ஜெப குறிப்புகளால் நிரம்பி இருக்கட்டும். ஆமென். கைகளை உயர்த்தி ஆமென். இயேசுவே ஜெபங்களால் நிரம்பி இருக்கட்டும்.